ஆதியாகமும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் தேவன் யாக்கோபை நோக்கி நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே கூடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார் அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான் அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாகோபினிடத்தில் கொடுத்தார்கள் யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான் பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள் அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் யாக்கோபும் அவனோட கூட இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்திலுள்ள பெத்தேல் என்னும் லூஸுக்கு வந்தார்கள் அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான் ரெபே தாதியாகிய தெபோரால் மறித்து பெத்தேலுக்கு சமீபமாயிருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டாள் அதற்கு அல்லோன் பாகூத் என்னும் பேர் உண்டாயிற்று யாக்கோபு பதான் அறாமலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து இப்பொழுது உன் பேர் யாக்கோபு இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார் பின்னும் தேவன் அவனை நோக்கி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ பழகி பெருகுவாயாக ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோடே பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார் அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின ஸ்தலத்திலே ஒரு கற்றோனை நிறுத்தி அதன் மேல் பலியை ஊற்றி எண்ணெயையும் பார்த்தான் தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான் பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள் எப்ராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள் பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையா இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து பயப்படாதே இந்த முறையும் புத்திரனை பெறுவா என்றாள் மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும்போது போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள் அவன் தகப்பனோ அவனுக்கு பெனியமீன் என்று பெயரிட்டான் ராகில் மறைத்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள் அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான் அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தூண் இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏதேர் என்கிற கோபுரத்திற்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான் இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி கொடியிருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மருமனையாட்டி ஆகிய பில்காலோடே சயனித்தான் அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான் யாகோபின் குமாரர் பனிரெண்டு பேர் யாகோபின் மூத்த மகனாகிய ரோபன் செபிலோன் என்பவர்கள் லேயாள் பெற்ற குமாரர் யோசேப்பு பென்யமீன் என்பவர்கள் ராகேல் பெற்ற குமாரர் தான் நப்தலி என்பவர்கள் ராகேலுடைய பணிவடைக்காரியாகிய பில்கால் பெற்ற குமாரர் காத் ஆசேர் என்பவர்கள் லேயாலின் பணிவிடைக்காரியாகிய சில்பால் பெற்ற குமாரர் இவர்களே யாக்கோபுக்கு பதான் அறாமலை பிறந்த குமாரர் பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரைக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் இடத்தில் வந்தான் அது ஆப்ரஹாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோல் என்னும் ஓர் ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசும் உள்ளவனாகி நூற்றி எண்பது வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடை சேர்க்கப்பட்டான் அவன் குமாரராகிய ஏசாவும் யாகோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள்